மருதமுனை சம்ஸ் மத்திய கல்லூரியை addalaichenai தேசிய கல்வியற் கல்லூரியின் இரண்டாம் வருட பயிலுனர் மாணவர்களினால் அழகுபடுத்தும் புதிய வேலை திட்டம் இன்று ஜூன் மாதம் மூன்றாம் திகதி பாடசாலையின் அதிபர் எம் எம் கிர்பஹான் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாடசாலை சூழலை கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டுக்கேற்ப அழகுபடுத்தி சமூக ஒருமைப்பாட்டை உருவாக்கும் செயற்திட்டத்தின் கீழ் இந்த பாரிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலைக்கு வருகை தந்த addalaichenai தேசிய கல்வியற் கல்லூரியின் பீடாதிபதி எம் சி ஜுனேட், addalaichenai தேசிய கல்வியற் கல்லூரியின் நிதி நிர்வாகத்துக்கு பொறுப்பான உப பீடாதிபதி எம் ஐ ஜாஃபர், addalaichenai தேசிய கல்வியற் கல்லூரியின் தொடரொரு ஆசிரியர் பயிற்சி உப பீடாதிபதி ஏ எஸ் எம் சதாத், விரிவுரையாளர் இணைப்பாளர் ஏ எம் நியாஸ் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள், ஆசிரிய பயிலுனர் மாணவர்கள் அடங்கிய குழுவினரை பாடசாலையின் அதிபர் எம் எம் கிர்பஹான் தலைமையில் பிரதி அதிபர்களான M P Ahmed Raji, A R N Manfoosa, உதவி அதிபர்களான M I Sarmala, M S M Sarmon, M A S Naheeda, M C M Rakshana மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட நிர்வாகத்தினர் இன்முகத்தோடு மாலை அணிவித்து வரவேற்றனர். இதனை அடுத்து பாடசாலையில் முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டிய சுமார் பதினைந்துக்கு மேற்பட்ட வேலை திட்டங்கள் தொடர்பாக குழுக்கள் அமைக்கப்பட்டு பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டு பல்வேறு வேலை திட்டங்களும் முறையாக முன்னெடுக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் பாடசாலை சுற்றுப்புற சூழல் மற்றும் வகுப்பறைகள் அடங்கிய பாடசாலை வளாகத்தை துப்புரவு செய்தல், அவற்றை அழகுபடுத்துதல், வகுப்பறைகளை அழகுபடுத்துதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு பொருத்தமான சூழல்களை உருவாக்குவது போன்ற பல்வேறு வேலை திட்டங்களையும் ஆசிரிய மாணவர்கள் குழுக்களாக இணைந்து செயல்படுத்தினர். தொடர்ந்து மூன்று தினங்களுக்கு பாடசாலையில் தங்கியிருந்து இந்த பாரிய வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். இதன்போது வீதி நாடகம், விளையாட்டு நிகழ்ச்சிகள், கலை கலாசார நிகழ்வுகள் மற்றும் கல்வியற் கல்லூரியின் பயிலுனர் மாணவர்களின் செயற்திட்டங்கள் பற்றிய பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலையை அழகுபடுத்தும் இந்த பாரிய வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்புகளையும் பங்களிப்புகளையும் முன்வந்து வழங்கிய நலன் விரும்பிகள் மற்றும் அனுசரணையாளர்களுக்கு பாடசாலையின் அதிபர் மற்றும் பாடசாலை நிர்வாகத்தினர் தமது நன்றிகளை தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த வேலை திட்டம் மருதமுனை அல் மதீனா வித்தியாலயத்திலும் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பழைய டீச்சர் நான் என்ன பென்ஷன் போறேன், நான் தான் சொல்றேன், கொஞ்சம் இல்லை வணக்கம் இல்லையா?
எங்களது ஆசிரிய மாணவர்கள் இந்த விசேட செயல் திட்டத்தின் மூலமாக பல கற்றல் அனுபவங்களையும் அனுபவ ரீதியான செயற்பாட்டு ரீதியான அனுபவங்களையும் பெறுவதற்கு முனைந்துள்ளார்கள்.
இன்று எமது கல்லூரிக்கு அட்டாளைச்சேனை கல்விக் கல்லூரியிலிருந்து பிரசிடென்ட் மற்றும் விரிவுரையாளர்கள் மற்றும் ஆசிரியர் பயிலுனர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே வந்து இன்றிலிருந்து மூன்று நாட்கள், அதாவது மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதி வரையும் இந்த பாடசாலையிலே பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்ய இருக்கிறார்கள்.
அந்த நிகழ்வுக்காக ஏற்கனவே நாங்கள் இந்த இது தொடர்பாக பலரிடம் கதைத்து அந்த நிகழ்வை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கு உரிய உதவிகளை பெற்றிருக்கிறோம். இன்னும் அவர்களுடைய இந்த நிக செயற்பா செயற்திட்டத்தை நிறைவு செய்வதற்காக பல தேவைகள் பாடசாலைக்கு தேவைப்படுகிறது. எனவே எமது பாடசாலை அபிமானிகள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், ஏனைய சமூக ஆர்வலர்கள் இந்த பாடசாலையினுடைய இந்த செயற்திட்டத்தை சிறப்பாக முன்னெடுப்பதற்கு தங்களாலான உதவிகளை இந்த பாடசாலைக்கு செய்து தருமாறு உங்களை அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாடசாலை உங்களுக்காக கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கிறது. யாரும் இந்த பாடசாலையினுடைய இந்த செயற்திட்டத்திலே பங்காளிகளாக தங்களை இணைத்து கொள்ள முடியும். உங்களாலான உதவிகளை இந்த செயற்திட்டத்துக்கு செய்து இந்த செயற்திட்டம் சிறப்பாக அமைந்து இந்த பாடசாலையினுடைய பௌதிக வளங்களும் ஏனைய கற்றல் செயற்பாடுகளும் சிறப்பாக அமைய அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நமக்கான நமது ஊடக மொழி T M News.